ஹலோ வியூவர்ஸ், இங்கே பாருங்க. பெங்களூர் ரோஸ்னாலே ஒரு தனி மதிப்பு தாங்க. என்ன ஒரு அழகா, என்ன ஒரு உற்சாகமாக இருக்குது பார்க்க போக. நர்சரி கார்டனுங்க பெங்களூரில். பெங்களூரில் எங்கே பார்த்தாலும் ஒரே பசுமையாக இருக்குங்க. இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் பாக்கியசாலி. இன்னும் ஆளே இல்லை வாங்கலான்னு பார்த்தேன். நான் வாங்க போகிறது இதெல்லாம் சாமந்தி. நான் வாங்க போகிறது என்னன்னாக்கா, சின்ன பாட்டு தான் வாங்கணும். நான் வாங்க போகிறது என்னன்னாக்கா இது மஞ்சள். இது என்னதுங்க, டிசம்பர் மாதிரியே இருக்குது. நான் வந்து இன்றைக்கி வித்தியாசமான பூ வாங்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். எல்லா வீடியோஸ்லேயும் பார்ப்பேன் நான். இந்த இருக்கு பாருங்க, இது வாங்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. நல்லா இருக்கு பாருங்களேன், என்ன ஒரு அழகா. ஹேங்கிங் என்னோட ஃப்ரெண்டுங்க அவங்க. வாத்து பாருங்க, வாத்து பாருங்க, வாத்து பாருங்க.
கொடுக்கலாம் பார்த்து.
எங்களுக்கு யோகம் ஆளே இல்லைங்க. இதெல்லாம் நம்ம கார்டனில் வச்சா எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா? கார்டனுக்கே ஒரு அழகு கிடைக்கும். நன்றி.